வணக்கம் பிரிசலோட் ஒரு மக்கள், எனது அன்பான உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைய பொழுதில் வந்து நாம் பார்த்த விடயம், மித்தனிய துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த கஜ்ஜா மற்றும் அவரது 2 குழந்தைகளின் இறுதிச் சடங்கு. போயிட்டு பாருங்கள், கண்ணில் தண்ணி வந்துருச்சு எனக்கு. அந்த தாய் வந்து வெளிநாட்டில் பணியாற்றி இருந்திருக்கிறாங்க. பிறகுதான் அவங்க வந்திருக்கிறாங்க. வந்து கட்டி பிடிச்சி கத்துற அந்த சத்தத்தையும் அந்த கதறல்களையும் கேட்டால் அப்படி ஒரு கவலை வந்துச்சு எனக்கு. அப்படி ஒரு கண்ணில் தண்ணி வந்துருச்சு எனக்கு. இப்படியும் ஒரு இது இருக்காண்டு. ஏன் இந்த குழந்தைகளின் இறப்புக்கு யார் காரணம்? தந்தை காரணம். தந்தை போதைப் பொருள்கள், கடத்தல்கள், கொலைகள் எல்லாம் செய்துட்டு அவர் உத்தமர் மாதிரி இருந்திருக்கார். அவர் ஒன்றும் உத்தமர் இல்லை, அவரை கொல்லத்தான் வேணும். ஆனாலும் யாருக்கும் யாரையும் கொலை செய்வதற்கு முடியாது. அதுக்கு தான் சட்ட திட்டங்கள் இருக்கின்றது. நமதுடைய நாட்டில் வந்து சட்டங்கள் இருக்கின்றது. அப்போ நமது முன்னைய அரசாங்கத்தில் வந்து இந்த மாதிரியான மக்கள்களை பாதுகாத்து வந்ததுக்கு இப்போ வந்து எமது AKD அரசாங்கம் வந்து இப்போதைக்கு க்ளீன் ஸ்ரீலங்கா என்று கொண்டு வந்திருக்கிறாங்க. க்ளீன் ஸ்ரீலங்கா வந்து நல்லது தான், நல்லா க்ளீன் பண்ணணும் நம்ம நாட்டை. ஆனால் அந்த க்ளீன் ஸ்ரீலங்கா வந்து அந்த க்ளீன் செய்யக்கூடியது வந்து மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் க்ளீன் செய்ய வேண்டும் என்பது தான் என்னுடையெல்லாம் ஆசை. இந்த பாருங்க, மனிதனாய் பிறந்து மிருகத்தின் குணத்தை கொண்டிருப்பதை விட மிருகமாய் பிறந்து அது தன் இனத்தின் மீது காட்டும் அன்பு போல் காட்டி வாழ்ந்துவிடும் மனிதா என்று சொல்லப்படுகின்றது. அப்போ நம்ம வந்து மிருகத்தை விட கேவலமானவங்க கூட அங்கே இருக்க மனிதன் நடந்து கொள்கின்றாங்க. இப்போ மனிதன் நடந்து கொள்வது மிருகத்தை விட கேவலமாக நடந்துக்கிறாங்க. எனக்கிட்ட அந்த அளவுக்கு கொலை கொள்ளை எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு கேட்டால் பணம். பணம் சம்பாதிக்கிறதுக்கு கஷ்டம், நல்லதை சம்பாதிக்கிறது வந்து ரொம்ப கடினம், கெட்டதை சம்பாதிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக சம்பாரிச்சிடலாம். நானெல்லாம் இந்த வெளிநாட்டுக்கு வந்தது வந்து 2-3 வருட காலங்கள் கழிச்சிட்டு போயிடலாம், வீட்டை கட்டிடலாம், போயிடலாம் அப்படின்னு. ஆனால் அன்றைக்கி 15 வருஷ காலம் வாழ்க்கையை தியாகம் பண்ணி பிள்ளைகளுடைய அன்பு இல்லாமல், கணவனுடைய அன்பு இல்லாமல், குடும்பத்தின் அன்பு இல்லாமல் எத்தனையோ கஷ்டத்துக்கு மத்தியில் இன்றைக்கு நான் ஜெயிச்சு தான் இருக்கிறேன். நான் எதை நினச்சி வந்தேனோ அதை அனைத்தும் நடந்து ஜெயிச்சிட்டேன். சரியா? அது கடினம், ரொம்ப கடினம், கஷ்டம், தியாகம் பண்ணியிருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையை அப்படியே அர்ப்பணித்து தான் இந்த நாட்டில் நாங்கள் வாழ்கிறோம்.
சும்மா இல்லை. கஷ்டம், சம்பாதிக்கிறது கஷ்டம், பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம். குறுக்கு வழியில் போகாமல் நல்ல வழியில் நம்ம கஷ்டப்பட்டு சரி அந்த சம்பாரத்தனை நம்ம சம்பாதிச்சோம்னு சொன்னால், இன்றைக்கி எனக்கெல்லாம் வந்து யாருக்குமே பயப்பட தேவையில்ல. ஏன்னா யாருக்கிட்டையும் ஒரு ரூபாய் கடன் இல்லை. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது நல்லபடியாக நம்ம இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில் நம்ம இருக்கிறோம். அதே மாதிரிக்கு இந்த கோர்ட்டில் போய் சுட்டு கொண்டது, உள்ளுக்கு சுட்டு கொண்டது. அவரும் ஒரு உத்தமர் இல்லை. அவர் 30 கொலைக்கிட்ட, அவருக்கு 30 கொலை மட்டும் செஞ்சுட்டு அவர் உத்தமராக இருக்கார். இருந்தாலும் அவர் வந்து உள்ளே போயிட்டு அவ்வளோ அவர் வச்சிருந்து அவ்வளோ தூரத்துக்கு மத்தியில், அவ்வளோ காடுக்கு மத்தியில் ஒருத்தன் வந்து உள்ளுக்கு ஒரு ஜட்ஜு மாதிரி உள்ளுக்கு வந்து ஒரு கோட்டை அணிஞ்சிக்கிட்டு ஒரு லாயர் மாதிரி உள்ளுக்கு வந்து அதை அந்த மனுஷனை கொல்றதுக்குன்னு சொன்னால் அது 1.5 கோடி. அந்த 1.5 கோடிக்காக வேண்டி இந்த மனுஷனை கொலை செஞ்சிட்டான். பையன் கொலை செஞ்சிட்டான். 1.5 கோடி கிடைச்சிச்சா? நித்தானா? இல்லை. இப்போ இனி ஆயுள் மட்டும் ஜெயிலில் கிடக்க வேண்டியதுதான். சரியா? என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி கோர்ட்டுக்கு வர நேரம் இன்னொருத்தன் பார்த்துக்கிட்டு இருப்பான். எங்கேயாவது ஒரு பார்த்தாலேன் ஒரு கடத்தல்காரன், ஒரு குப்பையில் இருக்கிறவன் எவனாவது பார்த்துக்கிட்டு இருந்துட்டு அவனை போட்டு தள்ளி இப்படியே மாறி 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 இப்படியே நடந்துக்கிட்டு இருக்கும்போது நாட்டின் நிலைமை ரொம்ப கேவலமாக நடந்துக்கிட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்கு. எனக்கெல்லாம் நம்மள நாட்டை பற்றி ரொம்ப ஒரு மனதில் அப்படி ஒரு இது, நம்மளுடைய நாடு மாதிரி எந்த நாட்டுக்கு போனாலும், நான் 4-5 நாட்டுக்கு போயிட்டேன், எந்த நாட்டுக்கு போனாலும் நம்மளுடைய நாட்டில், இலங்கை நாட்டில் நம்ம காலை வச்சு இருக்கிற அந்த சந்தோஷம் எந்த நாட்டிலையும் கிடைக்காது, எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோ தூரத்துக்கு அழகான அருமையான எல்லாம் இருக்கக்கூடிய நாடு தான். அதே மாதிரிக்கு நம்மளுடைய நாட்டில் ஜனாதிபதி அவர்கள் இப்போ க்ளீன் ஸ்ரீலங்காவாக செய்துக்கிட்டு இருக்கிறாரு. அதை க்ளீன் ஸ்ரீலங்காவை வந்து இந்த மாதிரியான குழப்பங்கள் உண்டாகிற மாதிரிக்கு இல்லாமல் அவங்களுக்கு அவங்க என்ன தவறுகள் செய்திருந்தாலும், போதைப் பொருள்கள் கடத்தியிருக்கலாம், கோடிக்கணக்கில் மில்லியன் கணக்கில் கடத்தியிருக்கலாம், இல்லை கோடி லட்சக்கணக்கில் அவங்க கொலை செய்திருக்கலாம். ஆனால் யாருக்கும் யாருக்கும் கொலை செய்வதற்கு உத்தரவாதம் இல்லை, கொடுத்து இல்லை. அந்த நீதியின் நிமித்தம், நீதியின் சட்டத்திட்டத்தின்படி அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும். அப்படியானவர்களை இன்னும் தேடி இந்த எமது AKD அரசாங்கம், அன்ற திசாநாயக்கா அவர்கள் தயவு செய்து இந்த மாதிரியான ஆட்களை தேடி பிடிச்சி அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும். ஆயுள் தண்டனையாக இருக்கலாம், ஜெயில் தண்டனையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி கொடுத்தா அந்த நமதுடைய நாட்டில் வந்து அந்த குழப்ப நிலை ஏற்படாது. இந்த மாதிரியான மன ரொம்ப எனக்கெல்லாம் வந்து இன்னைக்கு நேற்றெல்லாம் வந்து ரொம்ப அந்த ப்ரெஷர் கூட சரியான மாதிரி ப்ரெஷர், எனக்கு ரொம்ப ரொம்ப ப்ரெஷர். ஏன்னா நமதுடைய நாட்டில் ஒவ்வொரு குடிமக்களும் நாட்டை நேசிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அவங்களுடைய நாடை வந்து நேசிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அந்த மனசில் வந்து ஒரு பயம் இருக்கும், ஒரு ஆசை இருக்கும், நம்ம நாட்டில் அப்படின்னு தாண்டு. ஆனால் எனக்கு அந்த பயம் ஒன்று ஏற்பட்டுச்சு இந்த 2 நாளாக இந்த செய்திகளை பார்க்கும்போது. அந்த அளவுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி அதில் ஒரு பெண்ணு, அந்த ஒரு பெண்ணு ஒன்று உள்ளுக்கு கொண்டு போயிட்டு அந்த கன்னை கொண்டு போய் கொடுக்குறதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது பார்க்கக்குள்ள. ரொம்ப பரிதாபமாக இருக்குது நம்மளுடைய நாட்டை இந்த கொஞ்சத்துக்கு அந்த கடந்து வந்த காலங்கள், போன அரசாங்கத்தில் இருந்தெல்லாம் வந்து கடந்து வந்த காலத்தை விட நம்மளோட AKD அரசாங்கத்தை பார்க்கக்குள்ள எனக்கு கொஞ்சம் இப்போ பயமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுடைய அபிப்பிராயத்தை நீங்கள் சொல்லுங்கள். எமது ஜனாதிபதி கிட்ட நாங்கள் கேட்டுக்கிறது வந்து தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் மக்களுக்கு வந்து இந்த மாதிரியான ரொம்ப பயத்தை உண்டாக்குற மாதிரிக்கு இல்லாமல் அவரவர்களை நீங்கள் தெரிந்து கொண்டு அவர்களை பிடித்து சிறைச்சாலையில் சிறை அடைத்து அவர்களுக்கு பல தண்டனைகளை கொடுக்க முடியும் என்று நினைக்கிறேன். நான்லாம் எனக்கு அதுதான். ஏன்னு கேட்டால் நான் வந்து என்னுடைய நாட்டை මගේ රටට මං හරි ආදරේ. ඒ වගේ ජනාධිපතිතුමත් හොඳ විදියකට මේ වගේ මිනිස්සුන්ව හොයලා බලලා ඉවර වෙලා දෙන්න ඕනේ, දඬුවම් දෙන්න ඕනේ. මෙන්න මේ වගේ විදියට උසාවිය ඇතුළට ඇවිල්ලා මරලා යන්නයි, දරුවෝ දෙන්නත් එක්ක යන ගමන තාත්තයි දරුවෝ දෙන්නවයි මරන්නත්, ඒ වගේ දේවල් වෙනකොට රටේ නීතිය කොහෙද කියලා හිතෙනවා. ඉතින් සාමාන්‍ය මිනිස්සෙකුට කොහෙද මේ නීතිය කියලා හිතෙනවා. සාමාන්‍ය කසිප්පු කාලක් බීපු මිනිහයි ගංජා පොඩි පාරක් ගහපු මිනිහටත් දඬුවම් ගොඩක් තියෙනවා. මං දැකලා තියෙනවා. මොකද ගංජා බීපු කෙනෙක් ගංජාව තියාගෙන අල්ලපු එක්කෙනෙක්, ඒ වගේ කසිප්පු කාලක් හරි අතේ තියාගෙන හිටපු මිනිහට ඔන් the spot ගහලා පුදුම මේවා එකක් විඳි මේ දඬුවම් දෙන්නේ. ඉතින් මේ වගේ ලොකු ලොකු ප්‍රශ්න ගංජා කුඩු ඒ වගේ තොග මිල් ගෙනලා ඉවර වෙලා මුදලාලිලාට දඬුවම් දෙනවා අඩුයි. ඉතින් ඒවා ප්‍රසිද්ධව ඒගොල්ලන්ව අල්ලලා ඒගොල්ලන්ට ප්‍රසිද්ධව දඬුවම් දෙන්න ඕනේ. ජීවිතාංශයකවත් දාන්න ඕනේ. එහෙම නැත්නම් හිරේ දාන්න ඕනේ. මොකක් හරි දේවල් කරන්න ඕනේ. මෙන්න මේ වගේ රටේ මිනිමැරුම් ඇති වෙන්නේ නැතුව මේම දැන් මිනිමැරුම් දෙකක් පිට පිටම දෙකක් වුණා. ඒ දෙකක් වෙනකොටම දැන් මට ඔක්කොම හරි කම්පාවක්. ඒ කියන්නේ ගොඩක් කම්පාවට පත් වුණා මම. මට රටට මොකද්ද වෙන්නේ කියලා. ඉතින් ඒක නිසා ජනාධිපතිතුමාගෙනුත් අපි අහනවා ඉතා හොඳ විදියකට රට ගේන්න. ක්ලීන් ශ්‍රී ලංකා කියන්නේ නීතියට වැඩ කරන්න, නීතිය ක්‍රියාත්මක කරනවා නම් ඊට වැඩිය හොඳයි කියලා මං ඉල්ලා සිටිනවා හැමෝටම. ජේසු පිහිටයි, බුදු සරණයි.